வரிக்குதிரையின் கோடுகளால் ஏற்படும் குழப்பங்கள் சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்க்கலாமா வாங்க. வரிக்குதிரைகள் வந்து மந்தையாக நிற்கும் பொழுது அதனையே தொடர்ந்து வந்து பார்த்தால் நம்மளுடைய கண்கள் வந்து கூசும். ஸ்கேல் வைத்து கோடு போட்டது போல அப்படி ஒரு அழகுன்னே சொல்லலாம். எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கும் என்றாலும் நம்மளுடைய ஒருவரின் கைரேகைகளும் வந்து வித்தியாசப்படுவது போல தான் அதற்குள்ளும் வந்து வித்தியாசங்கள் இருக்கவே செய்கிறது. அந்த கோடுகளால் வரி குதிரைகளுக்கு ஏற்படும் நன்மை தீமைகளை வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். வரி குதிரைகளில் உடலில் இருக்கக்கூடிய பட்டை கோடுகள் மிருகத்திற்கு மிருகம் வித்தியாசமாக இருக்கும். பொதுவாக சிறு கூட்டமாக அல்லது பெரும் மந்தையாக சேர்ந்து வாழும் இயல்பு அமைந்த இவைகளுக்கு தான் விரிப்பான அதாவது பிடரி மயிர் காணப்படுகிறது. அதாவது சில வரி குதிரைகளின் வயிற்று அடிப்பகுதியில் வெள்ளையாக இருக்கிறதால இவை வந்து உடல்ல கருப்பு கோடுகள் அமைய பெற்ற ஒரு வெள்ளை மிருகம் என்று கருதப்படுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆய்வுகள் சான்று அளித்துள்ளபடி வந்து அவற்றின் பின்புல நிறம் வந்து கருப்பாகும். அதன் மீது வெள்ளை கோடுகளும் வெண்ணிற வயிறும் வந்து அமைய பெற்றிருக்கிறது என்பதை உண்மையான கருத்து. இந்த கோடுகள் இவற்றின் தலை, கழுத்து, உடல்ல முன்பகுதி, விலா பகுதி ஆகிய இடங்கள்ல செங்குத்தாக அமைந்திருக்கிறது. பின்பகுதியிலேயும் கால்கள்லையும் கிடை வசத்துல வந்து அமையப்பட்டுள்ளன. இந்த கோடுகள் வந்து ஒரு தனி மிருகத்தை மற்றவை நினைவில் வச்சு கொள்ளும் அடையாளமாகவே கருதப்படுகிறதா. ஒவ்வொரு தனி மிருகத்திற்கும் அமைந்திருக்கக்கூடிய கோடுகள் வந்து பிறவற்றில இருந்து மாறுபட்டு இருக்கிறதால தான் அதை வைத்து அவை ஒன்றை ஒன்று அடையாளம் காண்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. சிலர் இந்த கோடுகளை வந்து ஒரு நிறம் மாய வந்து ஒரு கவசமாகவும் செயல்படுவதாக கருதுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல வழிகள்லையும் இறை கொல்லிகள் ஆகிய எதிரிகளிடமிருந்து காக்கிறதாம். உதாரணமாக இவை பார்த்தீங்கன்னா அடர்ந்த புல் புதருக்குள்ள மறைந்திருக்கும் போதும் இவற்றின் செங்குத்து வரிகள் புல் வளர்ந்திருக்கும் வகையில வந்து புல்லோடு புல்லாக தோற்றமளிக்கிறது. இந்த தோற்றமானது பார்த்தீங்கன்னா வரி குதிரைகளின் வந்து பிரதான எதிரியாகிய வந்து சிங்கங்கள் நிறக்குருடாக இருக்கிறதால தான் அவற்றின் பார்வையிலே எல்லாம் கருப்பு வெள்ளையாக வந்து காட்சி அளிக்கிறதாம். எனவே வந்து புல்லையும் உள்ளே வந்து மறைத்திருக்கும் மிருகத்தையும் வேறுபடுத்தி காண இவைகளால் வந்து இயலாது போகத்தான். புல் புதரினுள் இவை சென்று மறைந்து கொண்டால் இனம் பிரிந்து அறிய முடியாமல் சிங்கங்கள் வந்து குழம்பும் போதுதான் வரி குதிரைகள் வந்து தப்பிக்கிறதாம். வரி குதிரைகள் ஒரு கூட்டமாக நின்று ஒன்று சேர்ந்து நகரும் போது ஏதோ ஒரு பிரம்மாண்டமான ஒரே மிருகம் போல வந்து தோற்றமளிக்கும். இது சிங்கங்களுக்கு ஒரு தனி மிருகத்தை குறி வைத்து தாக்குவது கடினமாக்கி விடுவதாக சொல்லப்படுகிறது. எதிரியை வந்து தவிப்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மந்தை நாலாபுறமும் சிதறி பிரிந்தாலும் அவை கூட்டம் கூட்டமாகவே பிரியுமா. அது கூட ஒரு பெரிய மிருகம் பல திசைகளை வந்து பிரிந்து செல்வதாகவே எதிரிகளை மயக்க வைக்குமா. உயிரியல் வந்து வல்லுநர்கள் சிங்கங்கள் இந்த மிருகங்களின் வந்து வரிகளால் தான் குழப்பம் அடைவதை வந்து ஒருபோதும் கண்டிராத போதிலையும் இந்த பார்வை மயக்கம் தனி மிருகத்தை வந்து துரத்துவதை வந்து கடினமானதாகவே ஆக்குகிறது என்று சொல்றாங்க.
குதிரைகளை விட வரி குதிரைகள் ஆப்பிரிக்காவின் வந்து கொடிய நோய்களுக்கு அதிக எதிர்ப்பு சக்தி கொண்டிருக்கிறதால அவற்றை சவாரிக்கு பயன்படுத்தும்படி பயிற்சி அளிக்க பெரும் முயற்சிகள் வந்து செய்யப்படுகிறதாம். ஆனாலும் தோல்வியிலேயே முடிந்ததாம். காரணம் பார்த்தீங்கன்னா அவற்றின் முன்கூட்டிய கணிக்க இயலாத தன்மையும் அவசர சூழல்ல அதிகமாக மிரளும் குணமுமாக இருக்கிறது. இந்த காரணத்தினால்தான் வரி குதிரையின் வந்து கலப்பினங்கள் சவாரிக்கு பயன்படுத்தப்படுகிறது. இவற்றின் அழகிய தோலுக்காகவே வேட்டையாடி அழிப்பது அவற்றின் எண்ணிக்கையை வந்து பெரிதும் பாதிக்கிறதுன்னே சொல்லலாம். மற்றது சமவெளிகளில் வாழக்கூடிய வரி குதிரைகளை வந்து அதிக எண்ணிக்கையிலேயும் ஆரோக்கியமாகவும் காணப்படுகிறது. இருந்த போதும் அவை கூட வந்து வேட்டை மற்றது காடுகளை அழிப்பதால் நேரிடும் குடிமாற்றம் ஆகியவற்றால் பெரிதும் பாதிக்கப்படுகின்றன. குவாக் என்ற கிளை வகை இன்று வந்து முற்றிலுமாக அழிந்தே போய்விட்டதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.